வேணாலும் பிறந்தவர்க்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கருங்கத்து துமணி ஏனி எனக்கு சங்கத்தமிழ் உதை மூன்றும் தார். குருநாதரின் அருளாலும் எம் அம்மையப்பனாகிய மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமியின் அருளாலும் சுப்பண்ணான சேயோனின் அருளாலும் மாயோனின் அருளாலும் இங்கே வீற்றிருக்கிற அருள்மிகு சின்னம்மாள் பெரியம்மாள் பெரியசாமி சின்னசாமி கட்டியக்கார சுவாமி அடைக்கல சுவாமி முன்னோடி சுவாமி ஆகியோரின் அருளாசியினாலும் சிறப்புக்குரிய இந்த மகா கும்பாபிஷேகம் என்று அழைக்கப்படக்கூடிய குடமுழக்கு திருநாளிலே எல்லாம் அன்னை என்ற தலைப்பின் கீழ் பேசுவதற்கு மேற்கொள்கின்றேன். நாளைய தினம் இந்த திருக்கோவிலிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது அரங்கேற இருக்கிறது. திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்றால் இதை பெருஞ்சாந்தி பெருவிழா என்றும் அழைப்பர். நான்கு விதமான பெருவிழாக்கள் நிறைவது உண்டு. கோவில் ஒவ்வொரு விதமான பெருவிழாக்களும் ஒவ்வொரு மாதிரியான திருவிழாக்களை கொண்டாடுவர். அதில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடக்கூடிய திருவிழாவை கும்பாபிஷேக திருவிழா என்று அழைப்பர். கும்பாபிஷேகம் என்றால் கும்பத்தில் நீர் ஊற்றி இறைவனை ஆவாகனம் செய்து வழிபடுதல் என்ற நிகழ்வே ஆகும். கும்பாபிஷேகமானது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ஆலயத்திலும் நிகழ்த்தப்படுகிறது. ஏன் பன்னிரண்டு ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்படுகிறது என்றால், குருவானவர் நமக்கு பிரதானமான தெய்வமாக அழைக்கப்படுவார். குரு எப்படி ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாதம் சஞ்சரிப்பாரோ, ஒவ்வொரு நிமிடம் சஞ்சரிப்பாரோ, அதை போல பன்னிரண்டு வருடங்கள் கணக்கு வைத்து பன்னிரெண்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் வைப்பார். இவ்வாறு ஒவ்வொரு பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறையும் கும்பாபிஷேகமானது நிகழ்த்தப்படும். அப்படி நிகழ்த்தப்படக்கூடிய கும்பாபிஷேகமானது யாக வேதிகளை நிறைவேற்றி திருக்குடத்தில் நன்னீர் ஊற்றி பல்வேறு ஆறுகளிலிருந்து பெறப்பட்ட நீரானது பின்பு இறைவன் விக்கிரகத்தின் மீதும் கோபுர கலசத்தின் மீதும் ஊற்றுவர். இவ்வாறு கும்பாபிஷேகம் நிகழும் பொழுது ஏன் கும்பத்தில் நீர் ஊற்ற வேண்டும், அதற்கு ஏன் கும்பாபிஷேகம் இந்த குடமுழக்கு என்று ஏன் அழைக்க வேண்டும் என்றால், கும்பத்தில் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்தபடியினாலே அதற்கு பெயர் கும்பாபிஷேகம் என்று அழைப்பர். இதற்கு மற்றொரு ஐதீகமும் உண்டு.
நாம் கும்பத்தில் அபிஷேகம் செய்த பிறகு நாம் கோவில் செல்லவில்லை என்றாலும் கோவிலின் கோபுரத்தை தரிசனம் செய்தாலே இறைவனை தரிசனம் செய்த பலனை தருவதே இந்த கும்பாபிஷேகம். பொதுவாக ஒன்று சொல்வார், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் ஜென்ம விமோச்சனம் என்பர். ஒரு கோபுரத்தை தரிசனம் செய்தால் நமக்கு கோடி புண்ணியம் என்று சொன்னார்கள். ஆக கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் ஜென்ம விமோச்சனம். ஆலயத்தை தரிசனம் செய்தால் நம் ஜென்மமானது எப்படி இந்த அலை வந்து கடலை அலை கரையை கலங்குவது போல மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இந்த பிறவி பெருங்கடலில் நீந்துவதை அற்றுப்போகச் செய்வது இந்த ஆலய தரிசனம். அதனாலேதான் திருமூலர் பாடினார், உள்ளம் பெரும் கோவில் ஊன் குடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல் தெள்ள தெரிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கு என்று கோ கோபுரத்தையும் ஆலயத்தையும் தான் சொன்னார்கள். இது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் என்பதை ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஏன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னா, குருவானவர் சஞ்சரிக்கிற அந்த கிரகத்தை பொறுத்து. கும்பாபிஷேகங்கிறது நான்கு விதமா பண்றாங்க. என்னங்க அந்த நான்கு விதம் அப்படின்னா, நான்கு விதமான கும்பாபிஷேகம் நிகழுது. அந்த நான்கு விதத்தை என்னன்னு சொல்லலாம்? ஆவர்த்தன கும்பாபிஷேகம், அனாவர்த்தன கும்பாபிஷேகம், புனராவர்த்தன கும்பாபிஷேகம், அதீதன கும்பாபிஷேகம் என நாலு விதமான கும்பாபிஷேகத்தை நிகழ்த்துறது. என்னென்ன? ஆவர்த்தனம், அனாவர்த்தனம், புனராவர்த்தனம், அந்தரிதம். ஆவர்த்தனம் என்று சொன்னால் ஒரு கோவில் பூஜை ஏதும் நிகழாது கும்பாபிஷேகம் செய்து கும்பத்திற்கு நீர் ஊற்றுதலே ஆவர்த்தனம். அல்லது புதிதாக கோவிலை கட்டி அங்கு ஒரு இறைவனை பிரதிஷ்டை செய்வதற்கு ஆவர்த்தன கும்பாபிஷேகம் என்று பொருள். அனராவர்த்தனம் என்றால் கடல் சீற்றத்தினாலோ மழையினாலோ வெள்ளத்தினாலோ கோவில் சிதறமடைந்து பின்பு கும்பாபிஷேகம் வைப்பதற்கு பெயர் அனராவர்த்தனம் என்று பெயர். புனராவர்த்தன கும்பாபிஷேகம் என்றால் அங்கு புதிதாக இறைவன் கருவறை, இறைவனுடைய கோபுரம், இறைவனுடைய ராஜகோபுரம் என அனைத்தையும் கட்டி கும்பாபிஷேகம் செய்வதற்கு புனராவர்த்தனம் என்று பெயர். அந்தரித கும்பாபிஷேகம் என்று சொன்னால் கோவில் நடக்கக்கூடாத நிகழ்வு, அதாவது தகாத நிகழ்வு நடந்த பிறகு கோவிலை புதுப்பித்து நிகழ்த்துவதற்கு அந்தரித கும்பாபிஷேகம் என்று பெயர்.
ஆக கும்பாபிஷேகம் என்பது இத்தனை சடங்குகளை கடந்து இங்கு நிகழ்கிறது. ஒரு கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்வது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நாளைக்கு திருக்குளத்துல தண்ணி ஊற்றுவாங்க, மேலே இறைவனுக்கு மேலே தண்ணி ஊற்றுவாங்க, மேலே கோபுர கலசத்திலையும் நீர் ஊற்றுவாங்க. அந்த நிகழ்வை பார்க்கறது காண்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை. நம்ம கும்பாபிஷேகம், ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கறது அப்படிங்கிறது பன்னிரெண்டு ஆண்டு டெய்லி வந்து தினம் சாமியை பார்க்கறதுக்கு அந்த ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு சமம். அப்படின்னா இனிமே கும்பாபிஷேகம் மட்டும் போனால் போதும், மற்ற இடத்துக்கு போக தேவையில்ல அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதாவது பன்னெண்டு ஆண்டுகள் நம்ம சில பூஜைகள் தான் போக முடியும், சில பூஜைக்கு போக முடியாத இருக்கும் இல்லையா? அது மாதிரி பூஜைகளை இப்படி கும்பாபிஷேகத்தை பார்த்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இறைவனை புதுப்பித்து அந்த உருவேற்றும் முறை. இது அஷ்டபந்தனம் அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. அஷ்டபந்தனம் என்றால் எட்டு மருந்துகள் சாத்திய பொருளுக்கு அஷ்டபந்தனம் என்று பொருள். அதனால்தான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு பேரே அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்றே சொல்லுவார். அஷ்டபந்தனம் என்றால் எட்டு பொருட்களை சார்ந்த தைலத்தை இறைவனுக்கு சாற்றுவதை அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்று பொருள். பேச ரெடியா இருக்கீங்க? அதாவது இங்க பேசுறது வந்து அவ்வளவு எளிமையான விஷயமான்னு கேட்டா ஔவையார் சொல்றாங்க. ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாறாயிரத்தில் ஒருக்கு வாய்க்குமே பூத்த மலர் சந்தாமரை திருவே தாதா கோடிக்கும் ஒருவர். அதாவது ஒரு படித்த சபை இருக்கு இல்லையா, அந்த படித்தவங்கள ஆயிரத்துல ஒருத்தருக்கு தான் நல்லா பேச வருமா. இப்படி சபையில கோடியில ஒருத்தருக்கு தான் உதவுறதுக்கு வேணுமா. சில பேர் சொல்வார், நல்லா உதவணும் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனிமையா சந்திச்சு கேட்டோம்னா ஒண்ணுமே ஓடிடுவார். ஆனா உதவுறவங்க பேர் என்ன? தாதான்னு பேர். தாதா கோடிக்கும் ஒருவர். கோடியில ஒருத்தர் தான் நல்லா உதவி கொடுக்குறவரா வள்ளலா இருப்பாங்க, வாரி கொடுக்குற வள்ளலா இருப்பாங்க. நமக்கு வாரி கொடுக்குற வள்ளலுக்கு ஒரு எண்ணிக்கை உண்டு. முதல் ஏழு வள்ளல், கடை ஏழு வள்ளல், இடையேழு வள்ளல், ஆக மூன்று வள்ளல்களா சொல்லுவாங்க. அப்படி வாரி கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? தாதா கோடிக்கும் ஒருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையா பார்க்க வேண்டிய நிகழ்வு அல்ல. இங்க இருக்க அம்மா நினைக்கணும், அம்பாள் முடிவு பண்ணணும். இன்னைக்கு யார் வந்து பேசணும், யார் பேசுறத பார்க்கணும், யார் இங்க கும்பாபிஷேகம் பண்ணணும், எந்த சிவாச்சாரியார் மந்திரம் ஓதணும், எந்த மக்கள் பூ கொடுக்கணும், எந்த மக்கள் பால் கொடுக்கணும் அப்படின்ட்டு அம்பாள் முடிவு பண்ணணும்.
நானா சொல்ல முடியாது. இப்ப நானே வந்து பேசுறேன் அப்படின்னா நான் தான் பேசுறேன் நான் கேட்டா நான் பேசுறேன். இறைவனோட உத்தரவின் பேர்ல நம்ம பேச வரோம். இங்க நீங்க கேட்குறீங்கன்னா நீங்க தான் கேட்குறீங்களான்னு கேட்டா நீங்களும் அப்படி இல்லை. நம்மள்ட்ட ஏதாவது இருக்கா? நம்ம கையில ஏதாவது இருக்கா? நம்ம கையில இங்க வந்து உட்கார்றோம் அப்படிங்கிறதுல ஒண்ணும் இல்லை. எல்லாம் இறைவன் கையில. இறைவனை நினைச்சா மட்டும்தான் நம்ம இறைவனை பத்தி கேட்க முடியும். இறைவனை நினைச்சா மட்டும்தான் இறைவனை பத்தி பார்க்க முடியும். இன்று நாம் எடு- எடுத்திருக்கிற தலைப்பு எல்லாம் அன்னை. எல்லாம் அன்னை எப்படி? ஒரு முறை வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்டாங்க, நீ காளிய பாக்குற, காளிய கும்பிடுற.